ஒட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மாப்பிள்ளையூரணி ஊராட்சி சிலுவைப்பட்டி கோடி அற்புதர் புனித அந்தோணியார் ஆலய திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்ற கபாடி போட்டியை சட்டமன்ற உறுப்பினர் MC சண்முகையா தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்வில் மாப்பிள்ளையூரணி ஊராட்சி மன்ற தலைவர் சரவணகுமார், சுற்றுச்சூழல் அணி அமைப்பாளர் திரு ரவி என்ற பொன்பாண்டி, மாவட்ட பிரதிநிதி தர்மலிங்கம், ஒன்றிய கவுன்சிலர் அந்தோணி தொம்மை சேவியர், ஒன்றிய துணைச் செயலாளர் SP Ganesan, சிலுவைப்பட்டி கிளை செயலாளர் அன்பு, சிலுவைப்பட்டி கிராம பொருளாளர் ஜெயசீலன், இளைஞரணி உதயநிதி ஸ்டாலின் நற்பணி மன்ற ஓட்டப்பிடாரம் ஒன்றியத்தினுடைய பொறுப்பாளர் சிலுவைப்பட்டி பாரி, மீனவரணி ஆரோக்கியம் வார்டு உறுப்பினர்கள் பாரதிராஜா, ஜேசுராஜா உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
எம்எல்ஏ அவர்களை
நம்ம சட்டமன்ற உறுப்பினர் திரு சண்மையா அவர்களையும், திரு ஆர் சரவணகுமார் மாப்பிள்ளை பஞ்சாயத்து தலைவர் அவர்களையும், திரு ரவி என்ற பொன்பாண்டி அவர்களையும், சேசு அவர்களையும், அன்புரோஸ் அவர்களையும், பாரதி அவர்களையும், திரு ஜெயசீலன் அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம். திரு பாரி அவர்களையும் விழாவை தொடங்கி வைக்கிறபடி வருக வருக.
ஆனந்த்.
எங்களுக்கு இரவும் பகலும் கமெண்ட்ரி கொடுத்து கொண்டிருக்கும் எங்கள் மச்சான் சுதர்சன் அவர்களை பெருமிதமான நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். டீ வாங்கி தந்துரு.
பாட்டு போட வந்த மாதிரி கேட்டுக்கொள்கிறோம்.
பாசத்துக்குரிய நண்பர் பாரதி ராஜா அவர்களுக்கு நமது கபடி குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது. நமது நண்பர் மரியாதைக்குரிய ரவி என்ற பொன்பாண்டி அவர்களுக்கு கபடி குழுவின் சார்பாக பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
பாசத்துக்குரிய நண்பர் ஜேசுராஜா அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. அண்ணன் தர்மலிங்கம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது கபடி குழுவின் சார்பாக.
ஆதார் கார்டு பார்த்து செக் பண்ணியா இல்ல உண்மையை சொல்லு. பார்த்து செக் பண்ணியா இல்ல
அண்ணன் ஆரோக்கியம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது. எங்களது தாமதமாக அழைப்பாக இருந்தாலும் சிரமமான நிலையிலும் எங்களுக்கு இந்த போட்டியை காண சிறப்பு விருந்தினராக வந்த நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களையும் மாப்பிள்ளையூரணி பஞ்சாயத்து தலைவர் அவர்களையும் அனைவரையும் புனித அந்தோணியார் கபடி குழுவின் சார்பாக வருக வருக என வரவேற்று எங்களது நெஞ்சார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறோம்.
எங்களுக்கு ஆக்கமும் ஊக்கமும் அளித்து எங்களுக்கு கபடி போட்டிக்கு தேவையான அனைத்து உதவியும் செய்து வந்த எங்கள் வார்டு கவுன்சிலர் தொம்மை சேவியர் அவர்களுக்கு இந்த பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
மூணாவது சொல்றேன்.
வருமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
இப்ப NMC கோயில் பிள்ளையார் அணியினர் வந்துவிட்டதால் அவர் எதிர்த்தார வேண்டிய ஸ்ரீ குட்டிர ஜெயனினர் உடனடியாக ஆடுகளம் வரும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
வருகை தந்திருக்கும் நமது சட்டமன்ற உறுப்பினர் திரு மரியாதைக்குரிய அண்ணன் சண்முகையா அவர்களை கபடி குழுவின் சார்பாகவும் எங்களது சார்பாகவும் வருக வருக என வரவேற்கிறோம். நமது சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கு கபடி குழுவின் சார்பாக பொன்னாடையை போர்த்தப்படுகிறது. பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அண்ணன் ஜெயசீலன் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தப்படுகிறது.
அண்ணன் அன்புரோஸ் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது.
ஒரு வெற்றி புள்ளி NMC கோயில் பிள்ளை விலை.
எங்களுக்கு தொடங்கியது முதல்
Vadapuram line number Parveen, Thenpuram line number Sanjay. 2 வெற்றி புள்ளிகள்.
இதற்கு அடுத்தபடியாக ஆட வேண்டிய அணியாக அழைப்பது நேசமால் முத்தையாபுரம். அதனை எதிர்த்து ஆட வேண்டிய அணியாக வெண்ணிலா முள்ளன்விளை. தங்களது அணியினை தயார் நிலைப்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
First half, first time out ST Kutti Raja. Super raid, super raid 4 points, super raid 4 points ST Kutti Raja. அருமையான ரைடு, 4 வெற்றி புள்ளிகள் ST. Third raid NMC கோயில் பிள்ளைகளே தேர்ட் ரைட்.
அருமையான ரைட், அருமையான ரைட். 2 வெற்றி புள்ளிகள். என்எம்சி கோயில் பிள்ளைகளை first half first time out. NMC கோயில் பிள்ளைகளை 5 வெற்றி புள்ளிகளும் எஸ்டி குட்டிராஜா ஏ அணியினர் 4 வெற்றி புள்ளிகளும். ஒரு வெற்றி புள்ளிகள் முன்னணியில் என்எம்சி கோயில் பிள்ளைகளை.